பொன்முடி ஐயா, இந்த பிரச்சனை எப்படி பார்க்குறீங்க? இந்த பிரச்சனை மிக முக்கியமாக இருக்கு, சொல்லுங்க, என்ன ப்ராப்ளம்?
சார், இது வழக்கமாக வந்து மூணு வருஷம் அல்லது நாலு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒர்க்கர்ஸுக்குள்ள சம்பள உயர்வு சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்தணும். அரசாங்கம் ஒர்க்கர்கிட்ட இருந்து பிடிச்ச ரிட்டையர்டான ஒர்க்கர்ஸ் கிட்டத்தட்ட இருக்காங்க தொண்ணூற்றி ஆறாயிரம் பேர் பென்ஷனர். அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபா பென்ஷன் கொடுக்கணும்.
கொடுக்கணும், கொடுக்கல.
அந்த பென்ஷனே கொடுக்கல. எட்டு வருஷமாக கிட்டத்தட்ட வந்து அந்த அகவிலைப்படி இன்க்ரீஸ் அதுவும் கொடுக்கல எட்டு வருஷமாக.
எட்டு வருஷம்
அதோடு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து இப்போ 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 அந்த நம்ம வந்து பெண்களுக்கு இலவச பஸ்ஸு, மாணவர்களுக்கு பஸ்ஸு சப்சிடியில் கொடுக்குறாங்க, டிக்கெட்லாம். இதுக்குள்ள பணமெல்லாம் அந்த பட்ஜெட்டு துண்டு விழுமில்ல ட்ரா டிரான்ஸ்போர்ட்டுக்கு துண்டு விழுவதை பொது பட்ஜெட்லேருந்து கொடுத்து பணத்தை கொடுத்து ஈடுகட்டணும். அந்த வேலையும் அவங்க பண்ணலை.
கலெக்ஷன் பேட்டா அவருக்கு கிடைக்கல கிடைக்கல கிடைக்கல,
கலெக்ஷன் பேட்டா கிடைக்கல, பென்ஷனும் கிடைக்கல, அந்த மாதிரி உள்ள சூழல். அப்புறம் அகவிலைப்படியே நீங்கள் எட்டு வருஷம் இன்க்ரீஸ் ஆனதை கொடுக்கல, ஆறு மாசமாக உள்ள அகவிலைப்படி ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் கொடுக்கல.
கொடுக்கல.
இந்த மாதிரி உள்ள டியூ எல்லாம் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும்னா அவன் எப்படி வேலை செய்ய முடியும்? இதில் வேஜ் ரிவிஷனுக்கு கேட்டிருக்கோம். சம்பள உயர்வு சம்பந்தமாக பட்டுன்னு உடனே பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடலை. மூணு பேச்சுவார்த்தையை நடத்தியதாக சொல்கிறாங்க அரசாங்கம். மூணு பேச்சுவார்த்தையிலையும் இந்த பொது கோரிக்கையில் எதையுமே அவங்க ஏற்றுக்கிறேன் அல்லது ஏற்றுக்கல, எதையுமே சொல்லலை. நாங்கள் என்ன பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு டீ காபி சாப்பிட்டு வரதுக்கு அப்புறம். அதனால் இது சம்பந்தமான ஒரு தொழிலாளர் மத்தியில் எதிர்பார்ப்பு இருக்குது. தமிழகம் முழுவதும் பட்டியல் தொட்டி எல்லாம் பஸ் ஓடுது. இப்போ பஸ்ஸில் நாங்கள் ஸ்ட்ரைக்கு ஒன்பதாம் தேதினு முன்னாடி அறிவிச்சிட்டோம். அறிவித்தபடி அதுக்கு முன்னாடியாவது கூப்பிட்டு பேச்சுவார்த்தைக்கு பண்ணி இடைக்கால நிவாரணம் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். அதுவும் பண்ணலை. அமைச்சர் இதில் அக்கறை காட்டலை, அரசு இதில் போதுமான அக்கறை காட்டலை. முதலமைச்சருடைய கவனத்தை ஈர்த்து நேரடியாக தலையிட வைக்கணுங்கிறது எங்கள் நோக்கம். ஒன்று, உடனடியாக அந்த பிரச்சனையில் தீர்வு காணணும் அப்படின்னா அரசாங்கம் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும். பேச்சுவார்த்தையில் இதுவரையும் ஈடுபடலை. அதை ஒட்டி தான் நாளைக்கு காலையில் அந்த அலுவலகம் முற்றுகை, தலைமை அலுவலகம் என்றெல்லாம் இயக்கத்தை நாங்கள் நடத்துகிறோம். இதுக்கடையில் இன்னைக்கு காலையில் ஸ்ட்ரைக்கை நாங்கள் எழுதி உருவாயிட்டுது. ரூரல் பஸ் எல்லாமே ஏறக்குறைய ஸ்ட்ரைக்கு எங்களுக்கு. சிட்டியில் பஸ் ஓடுது. அது எப்படி ஓடுதுன்னாங்க, யாராவது புதுசாக டிரைவர் உங்களுக்கு வேலைக்கு தரேன் வாங்க அப்படின்னு அன்ட்ரைன்டு ஃபெலோஸை கூப்பிட்டு அவங்க ட்ரெயின் ஆகாதவங்களை
அன்ட்ரைன்டு ஃபெல்லோஸ் தானே ஆரல்வாய் மொழியில சின்ன மளிகை கடைகளை கொண்டு விட்டுருக்காங்க.
அவங்க அப்படி தான் விடுவாங்க.
அப்போ உயிர் பலி ஆகக்கூடிய ஆபத்து இருக்க.
ஏற்கனவே இதே மாதிரி ஒரு தரம் நாங்கள் ஸ்ட்ரைக்கில் இறங்கும்போது புதுசாக கண்டக்டர்லாம் எடுத்தாங்க.
ஆமாம், ஏற்கனவே. ஆமாம்,
கண்டக்டர் எடுத்த உடனே தாம்பரத்தில் ஏறினவர் எல்லாத்தையும் காசை வாங்கி போட்டுக்கிட்டு கே கே நகரில் இறங்கி பையோட போயிட்டாரு.
அதே கூத்து நீங்கள் நாகர்கோவில் நடந்திருக்கு.
நாகர்கோயில் நடக்குது.
நாகர்கோவிலில் விடுவாங்களா?
அதனால் நீங்கள் இந்த இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது.
ராமன்ட்ட கேட்போம் சார், இது எவ்வளோ பெரிய கூத்து சார். இது பாருங்க, ஒரு கண்டக்டர் பைய போட்டு கலெக்ஷன் பண்ணுறான்.
ஆ
கலெக்ஷன் பண்ணி அண்ணாச்சி எங்கே போகிறோன்னா ஆளை காணோம், பிடிச்சிட்டாங்க.
ஆ
எங்கே? நாகர்கோவிலில். என்னப்பா நடக்கு இவ்வளோ பெரிய கொடுமை?
இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. எனவே இவங்க வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட்டு ஒன்று, மேனே அட்மினிஸ்ட்ரேஷன், புவர் அட்மினிஸ்ட்ரேஷன். ரெண்டாவது இப்படி ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு தெரியும். இதுக்கு ரெமெடி என்ன, பரிகாரம் என்னங்கிறத அரசு பார்க்கணும், சம்பந்தப்பட்ட அமைச்சர் பார்க்கணும். அமைச்சர் உட்காந்துக்கிட்டு மூணு பேச்சுவார்த்தைன்னு சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தையில் ஃப்ரூட்ஃபுல் இன்ஃபர்மேஷன் சரியான அளவில் அந்த பேச்சுவார்த்தையை அணுகலை.
பேச்சுவார்த்தையை தெரிஞ்சவங்களையாவது வச்சு அணுக வைக்கணும்.
சரி
அதுவும் ஏற்பாடு பண்ணலை. முதலமைச்சரும் நேரடியாக தரையிடணும்.
சரி,
தலையிட வைக்கணுங்கிறதுக்கு நாங்கள் வேலை நிறுத்தத்தில் இறங்கிட்டோம். வேலை நிறுத்தத்தில் பஸ் ஓடிச்சு பஸ் ஓடிச்சுங்கிறாங்க. நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி இப்போ பஸ் வந்து பங்க் கடையில் போகும், டீ கடையில் போகும், அப்புறம் வசூலாக வசூல் பண்ணுற பணத்தை எடுத்துக்கிட்டு அவங்க வண்டியில் விட்டு இறங்கி போயிட்டு இருப்பாங்க.
எல்லாம் சார்.
இப்படி தான் நடக்கும்.
மக்கள் நிற்கிறான் ஐயா, மக்கள் ஒரு ஐம்பது ஐம்பது பேர் நூறு பேர் நிற்கிறான், கொண்டு உள்ளே விட்டா தெரியாமல் கண்ட்ரோல் இல்லாமல் கொண்டு விட்டா. ஏ டிரைவிங்னா விளையாட்டா? எவ்வளோதான் டிரைவிங் தெரிஞ்சாலும் அவன்கிட்ட அந்த டச் இருக்கணும். சும்மா வீட்டில் கடந்து பத்து வருஷம் கடந்துனா வண்டியை ஓட்டுப்பான்னு கொண்டு விட்டா இதுதான் நடக்கும். அப்போ அரசு இதை பற்றிலாம் கவலைப்படாதா? சரி, ஒரு கேள்வி பொன்முடி. போன வருஷம் அக்டோபர் மாதம் உறுதி கொடுத்துட்டார் சிவசங்கர். என்ன சொல்கிறாருன்னா, இந்த தனி பேட்டாலாம் கொடுக்கப்படும், நாங்கள் எல்லாமே கொடுத்துறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த ரிஸ்க் அலவன்ஸு, அது மாதிரி shift allowance, rifle allowance, night பணிப்படி, இரவு தங்கல் படி எல்லாத்தையும் பண்ணிடுறேன்ட்டார்.
Collection பேட்டா.
அப்புறமா டேட்டாவை அந்த கலெக்ஷனை ரெண்டு மடங்கு பண்ணுறோம், ஆயிரம் ரூபா ஊதிய பலனை ஆயிரத்துக்கு குறைவாக வர்ற பட்சத்தில் அந்த வித்தியாசங்கள்லாம் ஒப்பந்த பலன்கள்லாம் சம்பளமாக போட்டு கணக்கு பண்ணி மாதம் மாதம் நாங்கள் எல்லாம் உயர்த்தி கொடுத்துட்றோன்ட்டு அவருக்கு சொன்னார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அக்டோபரில் நீனு ரெடியாக இருக்கே. இப்போ ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்தால் ஒரு முதலமைச்சர் ஒன்றும் பணி இல்லை, போக்குவரத்து துறை அமைச்சர் பொய் சொல்லக்கூடிய அரசாங்கத்தில் இருக்காரா? பேப்பரில் வந்திருக்கு, ஹிந்து பேப்பரில் பெருசாக காணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாக்கு கொடுத்து மேனிஃபெஸ்டோலையும் பொய், அப்போ பேட்டி கொடுத்தா பொய்யை எப்படி பார்க்குறீங்க?
அதோட மட்டும் இல்லை, தேர்தல் வாக்குறுதியில் பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க திமுக. ஆனால் இப்போ பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்தினா அமுல்படுத்த முடியாதுன்னு திட்டவட்டமாகவே அவங்க சொல்கிறாங்க, முடியாதுங்கிறாங்க.
இப்போ முடியாதுங்கிறாங்க.
அந்த மாதிரி உள்ள சூழல் பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த முடியாதுன்னு எக்ஸ் முன்னாடி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருந்தவர் சட்டமன்றத்திலே சொன்னார். அது எப்படி சொல்லலாம்? தேர்தல் வாக்குறுதியை அமுல்படுத்தணும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்தணும், அகவிலைப்படி நிறுத்தப்பட்டதை கொடுக்கணும், எட்டு வருஷத்துக்குள்ள பென்ஷனுக்கு உயர்ந்த அகவிலைப்படியை கொடுக்கணும், பென்ஷனருக்கு பென்ஷன் ஒரு மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்க வேண்டியதை உடனடியாக ரிலீஸ் பண்ணணும்.
ஆமாம்,
அப்புறம் வேஜ் ரிவிஷன் சம்பந்தமாக இப்போ எங்கள்கிட்ட உடனடியாக பேசி உடன்பாடு காணணும்.
ஆறாயிரம் ரூபா கிடைக்காம பல வருஷமா பல பேர் உட்காந்துட்டு இருக்கான்.
ஆ உட்காந்துருக்காங்க. எப்படி அது ரைட்டு? பென்ஷனுங்கிறது உடனே கொடுக்கணும்ல.
சரி, இல்லை இதை இப்போ நீங்கள் அதெல்லாம் சொல்லுங்க.
அது மட்டும் இல்லை சார், நீங்கள் அப்படி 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 பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தோழர் சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் த்ரூ the state இருக்காங்க.
இப்போ அது இப்போ நான் சொன்னாலும் சரிதானா? ஆமாம்,
இப்போ இதில் டிரான்ஸ்போர்ட்டில் இன்னும் நிறைய வேகன்சிஸ் இருக்குது, டிரைவர் வேகன்சிஸ் இருக்குது, வேகன்சிஸ் இருக்குது.
இருபதாயிரம் வரைக்கும் இருக்கு, பதினஞ்சாயிரத்துலேருந்து.
காலிப்படை இடங்களை பூர்த்தி பண்ணணும். கம்பேஷன் கிரவுண்டில் உள்ளவங்களுக்கு வேலை கொடுக்கணும்.
சரி
இருக்கிற பஸ்ஸை கண்டிஷனில் ஓட்டணும்.
சரி,
பஸ்ஸில் மதுரையில் ஒரு முன்னாடிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பஸ்ஸில் பஸ்ஸுலேயே உள்ளார இருந்து பொத்தலுக்கு உள்ளார ஆள் கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆனதெல்லாம் நடந்திருக்கு.
எல்லாம் நடக்கு. ரெண்டு படி இருக்கு, மூணாவது படியில் குனிக்க வேண்டிதான்.
இப் ஆ குனிய வேண்டியது இப்படிலாம் பல நிலைமை. மழை பெஞ்சதுன்னா பஸ் உள்ளார பெய்யுது, அந்த மாதிரி உள்ள சூழல். பஸ்ஸை மாற்றணும், இந்த மாதிரி உள்ள ஏற்பாடுகள் இருக்குது. போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு அரசு கொடுக்க வேண்டிய நிதியவும் பணத்தையும் இன்னும் கொடுக்கல, அந்த மாதிரி உள்ள லெவல். தொண்ணூற்றி ஆறாயிரம் பேர் பென்ஷன் ஹோல்டர் இருக்காங்க, அவங்களுக்குள்ள பென்ஷன் டியூ இன்னும் கொடுக்கல.
ஆமாம்,
ரிட்டையர்ட் ஆன ஒரு பாடு எந்த வருமானமும் இல்லாமல் வீட்டில் உட்காந்துருக்கிறவனுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய சட்டப்படி கொடுக்க வேண்டிய பென்ஷனையே கொடுக்கலன்னா அவன் எங்கே போவான்?
டிவோ கொடுக்க இனி இன்சென்டிவ் எங்கேருந்து கொடுப்பான்?
எனவே அரசு இதில் வந்து அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை டிரான்ஸ்போர்ட்டுக்கு முதல்ல கொடுக்கணும். டிரான்ஸ்போர்ட்டுக்கு சேமநல திட்டங்களை அறிவிக்கிறாங்க. பெண்களுக்கு பஸ் இலவசம், மாணவர்களுக்கு பஸ் இலவசம்ங்கிறாங்க. இந்த பணம்லாம் டிரான்ஸ்போர்ட் பஸ் பட்ஜெட்ல இருந்து வரக்கூடிய துண்டு இருக்குல்ல, அதை அரசாங்கம் கொடுக்கணும். எவ்ரி இயர் அரசாங்கம் பட்ஜெட்ல ஒதுக்கி கொடுக்கணும். அதையும் கொடுக்கல அவங்க. தொடர்ந்து இது மாதிரி டிரான்ஸ்போர்ட்டை ஊனப்படுத்தக்கூடிய, செயல்பட செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையை உண்டாக்கக்கூடிய ஏற்பாடை பண்றாங்க. அடுத்தது பஸ் கண்டிஷன் சம்பந்தமாக சார் சொன்னார், நூற்றுக்கு நூறு கரெக்ட்.
ஆமாம் ஆமாம் சரி.
அவங்க ஸ்பேர் வாங்குறது இல்லை. ரெண்டாவது அது பஸ்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்குள்ள அந்த டெக்னீஷியன் ஷார்ட்டேஜ் இருக்கு, அப்புறம் ஆயில் ஷார்ட்டேஜ் இருக்கு.
ஆயிலு ஆயிலு
இதெல்லாம் கம்ப்ளீட்டாக பஸ்ஸை மெயின்டைன் பண்ண வேணாமா?
சைடு மிரரு.
இதெல்லாம் சைடு மிரரில் உட்பட பலதில் போல்ட் நட்டில் உட்பட ரிட்ரைடிங் உட்பட
அப்போ இப்போ ஒரு ஒரு இல்லை இப்போ ஒரு நெருக்கமான சாலையில் மிரர் இல்லைன்னா டிரைவர் இறங்கி கீழே போய் பார்த்தா வண்டி ஓட்டணுமோ?
வண்டி ஓட்ட முடியாது. அப்படிலாம் அப்படிலாம் ஓட்ட முடியாது.
என்ன இது, என்னதான் தேசம்? இல்லை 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 நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நான் என்ன ரொம்ப சிக்கலான பிரச்சனை, தீவிரமான பிரச்சனை.
அதாவது
மெட்ரோவை காட்டி தமிழ்நாடு முன்னேறுன்னு சொல்கிறதும், ஐந்து லட்சம் கோடிக்கு வந்து பெரிய ஆட்களை கொண்டு வந்து சர்வதேச அளவில் பூச்சாண்டி காட்டுறதும், இது அடிப்படையிலே கோளாறு இருக்கும்போது இது என்ன சர்வதேச முதலீடு?
இல்லை சார், அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. நீங்கள் இந்தியாவிலேயே வேகமாக நகரமயமாகி வர வரக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இப்போ நகரத்தை நோக்கி ஜனங்க வருது, நகரம் விரிவடையுது. பஸ் போக்குவரத்துங்கிறது மெட்ரோ வந்துடுறதுனால குறைஞ்சிடாது. பஸ் போக்குவரத்து அது பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஏன்னா புறநகர் விரிவடைந்துக்கிட்டே போகுது, அதுக்கு தகுந்த மாதிரி பயணிகள் எண்ணிக்கை கூடும். எனவே
பொன்முடி சார், நீங்கள் சொல்கிறது சரி. நான் என்ன சொல்கிறேன், மிரர் இல்லாமல், ஆயில் இல்லாமல், படி இல்லாமல், பின்னாடி உள்ள கண்ணாடி இல்லாமல் பொத்த விழுந்த பஸ்ஸை வச்சுட்டு சர்வதேசத்தில் நாங்கள் வாங்க வாங்கன்னு சொல்கிறது என்ன என்ன ஜோ சோடன்னு கேட்குறேன்.
அந்த மாதிரி பஸ்ஸை ஓட்டவே கூடாது.
ஓட்டக்கூடாது, அரசு அப்படித்தானே சோடனை காட்டுது.
அதனால தான் நாங்கள் முடியாதுங்கிறோம் சில இடத்துல. இப்போ உங்களுக்கு மெட்ராஸில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பஸ் இருக்குன்னா ஒரு நாளைக்கு எழுநூறுலேருந்து தொள்ளாயிரம் பஸ் not run not ரன்னு சொல்லுவோம்.
ஆமாம், ஓடாது.
பஸ் ஓடாது, ஷெட்லேயே நிற்கும்.
ம்,
அதுக்கு வந்து இந்த பக்கம் கண்ணாடி இருக்காது, இந்த பக்கம் கண்ணாடி இருக்காது, பட் டயர் ரிட்ரைடிங் இருக்காது, இந்த இப்போ ஏறுற படி பிச்சுக்கிட்டு நிற்கும்.
ரீட்ரேட்.
இந்த மாதிரிலாம் பல சூழல்கள்.
ஆ, பஸ்ஸுக்குள்ளே மழை பெய்யுது, கொடை பிடிச்சிட்டு உட்கார வேண்டியிருக்கு, ஓப்பன் பஸ்ஸாக இருக்குது.
பஸ்ஸுக்குள்ளே மழை பெய்யும், இந்த இந்த மாதிரிலாம் உள்ள சூழல் இருக்கும். இந்த மாதிரிலாம் உள்ள சூழல் இருக்கும். அதனால ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எழுநூறுலேருந்து தொள்ளாயிரம் பஸ் நிற்கிது. அதை ரிப்பேர் பண்ணி ஒழுங்குபடுத்த வேண்டியது என்ன வேலை? டிரான்ஸ்போர்ட் வேலை. டிரான்ஸ்போர்ட்டுக்கு யார் பணம் கொடுக்கணும்? பட்ஜெட்டில் டெபிசிட் இருக்குன்னா அரசு அரசாங்கம் தானே பணம் கொடுக்கணும். அரசாங்கம் பணம் கொடுக்கணும்னா சிஎம் டைரக்டாக தலையிடணும், ஃபினான்ஸ் மினிஸ்டர் கன்கரன்ஸ் வேணும். இந்த மாதிரிலாம் பல ஏற்பாடுகள் இருக்கு. ஒன்றுமே இல்லாமல் நீ மட்டும் கம்முன்னு வச்சுக்கிட்டு இருந்தா தொட்டு வேஜ் ரிவிஷன் நாங்கள் கேட்குறோம். மண்ணா திங்க முடியும், இன்ஃப்ளேஷன் ஆகிட்டு இருக்கு, விலைவாசி ஏறுது. நாங்கள் சம்பள உயர்வு கேட்டு கேட்டு இவ்வளவு நாள் ஆச்சு,
அரிசி அறுபது ரூபாய்க்கு மேலே போயிட்டு அறுபத்தி எட்டு ரூபா, எப்படி சாப்பிட்றது சொல்ல போறீங்க?
போயிட்டுது. அதனால விலைவாசி ஏறுது சார்.
Jaya Plus
எங்களுக்கு நாங்கள் சில சொல்கிறது என்ன அப்படின்னா, பொங்கல் கழிச்சுன்னா அந்த கோரிக்கை இந்த அளவுக்கு வலுவாக அவங்க பார்க்க மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, நிறைய கோரிக்கைகள் கொடுத்துருந்தாலும் சிங்கர்னைஸ் பண்ணி இப்போ தொழிற்சங்கங்கள் ஆறு கோரிக்கைன்னு ஆக்கிட்டாங்க. இந்த ஆறு கோரிக்கையில் உடனடியாக பண்ண வேண்டியது அவங்க காலி பணியிடங்களை நிரப்பி பொதுமக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் முதல்ல.
முதல்ல.
ரெண்டாவது, இந்த ஸ்பேரு மற்றபடி அந்த ஏற்பாடு பண்ண வேண்டியது இருக்குல்ல, அதையெல்லாம் பக்காவாக ரீட்ரேடிங் உட்பட ஒழுங்குபடுத்தி பஸ்களை முறையாக ஏற்பாடு பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்,
புதிய பஸ் வாங்குறத உடனடியாக செய்யணும். வாங்குற வாங்குறேன்னு ஆறு மாசமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பஸ் வரமாட்டேங்குது. அதனால் அதை உடனடியாக செய்யணும், வெளிப்படைத்தன்மையோடு செய்யணும்.
அது வெளிப்படைத்தன்மையோட செய்யணுமோ? செய்யணும்.
அதுலேயும் ஏதாவது வில்லங்க வைக்கக்கூடாது. அடுத்தது, டிரான்ஸ்போர்ட்டுடைய பட்ஜெட் இருக்கு. அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்ல துண்டு விடக்கூடிய தொகையை அரசாங்கம் கொடுக்கறது பழக்கம். மூணு வருஷமா கொடுக்கல.
கொடுக்கல.
எனவே அந்த துண்டு விடக்கூடிய தொகையை உடனே கொடுக்கணும் எல்லாத்துக்குமே.
இலவச பஸ் பாஸ் எல்லாத்துக்குமே
இலவச பஸ் பாஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பெண்களுக்கு.
அது கொடுக்குறாங்க.
அதுக்குள்ள பணத்தை அரசாங்கம் தானே
பணம் தான்,
பணத்தை பணத்தை ஆ
கொடுக்கணும்.
பணம் கொடுக்கணும்.
ஆனா அரசாங்கம் அந்த பணத்தை கொடுக்கல.
அவ கலெக்ஷன் இல்லைன்னா பேட்டா தொகை.
அடுத்தது கலெக்ஷன் பேட்டா தொகைன்னா அந்த மாதிரி வர வேண்டிய நிறைய டியூ இருக்கு.
சரி,
ஈவன் தோ பென்ஷனே தொண்ணூத்தாறாயிரம் பேத்துக்கு ஒரு மாசத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுக்கணும். தொண்ணூத்தாறாயிரம் பேத்துக்கு இது வரையும் பென்ஷன் கொடுக்கல. கிட்டத்தட்ட பல வருடமா பென்ஷன் நிக்குது. பென்ஷன்ங்கிறது வருமானம் இல்லாத குடும்பம், தெருவில் நிக்குது அந்த குடும்பம். உடனடியாக பென்ஷனை ரிலீஸ் பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணணும்னா போக்குவரத்து அமைச்சர் மட்டுமே பண்ண முடியாது, முதலமைச்சர் நேரடியாக தலையிடணும். தலையிடலைன்னா பொங்கலுக்குள்ள இது பிரச்சனை ரொம்ப சீரியஸ் ஆகும். இந்த தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும்
இப்போ இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ இன்னைக்கு தேதி ஒம்பது, பத்தாம் தேதி பதினோராம் தேதி எல்லாம் வெளியூருக்கு போகணும். ஆனால் மக்கள் தேங்கி நிற்கிறாங்க. இதுக்கு எப்படி தீர்வு வரப்போதா, தொடரப்போதா?
சார் நாளைக்கு நாளைய மறுநாளைக்குள்ள இந்த பிரச்சனையை செட்டில் பண்ணலாம்.
அதைத்தானே சார் சொல்கிறேன்.
நைட்டு ஒன்றரை மணி வரையும் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம் டிரான்ஸ்போர்ட்ல.
ஆ
ஒன்றரை மணி காலையில மூணு மணிக்கெல்லாம் கையெழுத்து போட்டிருக்கோம், நடந்திருக்கு வரலாறு. அதனால தாராளமா அப்படி பண்ணலாம்.
சார், நடந்திருக்கு சார். அரசு வரணுமா சார்? நீங்கள் சிவசங்கர் வரணும், ஸ்டாலின் வரணுமே.
அரசு வரணும்னு தான் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்றோம்.
ஓ
நாளைக்கு காலையில அந்த அலுவலகம் முற்றுகைங்கிறத, தலைமை அலுவலகம் முற்றுகைங்கிறத அதுக்காக தான் பண்றோம். எனவே அரசை நிர்பந்தித்து வரவழைக்கணுங்கிறது தான் நோக்கமே.
சரி,
இந்த மாதிரி ஏற்பாடுகளை உடனடியாக பண்ண அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வழி உண்டு. மனசு தான் வேணும்.
ரைட்.